இப்போ எல்லாரும் நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் ஒன்று ஒன்றும் சொல்ல சொல்ல அதே மெத்தேடில் நீங்கள் ஒவ்வொரு செயல்முறையும் சரியாக செய்யணும். எதை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஃபர்ஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணி விட்டுறலாம். தண்ணி ஊற்றிடுங்க. சொன்ன அளவு முறைப்படி அளந்து எடுத்துக்கோங்க. தண்ணி லைட்டாக ஒரு கொதி கொதிக்கிட்டோம். அளவுகள் எதுவுமே மாற்றிடக்கூடாது. சொன்ன அளவுகள்ல அப்படி அப்படியே போடுங்க, சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. அங்கேயும் இங்கேயும் நம்ம யோசிச்சுக்கிட்டு இல்லை ஃபோன் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா தயவுசெய்து கொஞ்சம் சைலண்ட்ல போட்டு வகுப்பை கவனிங்க. ஆ தண்ணி சூடாறிடுச்சு. யாரோ ஒருத்தர் சர்க்கரை போடுங்க. சுகரை போடுங்க, பொறுமையா போடுங்க. கிளறி விடுங்க. இதுக்கு முன்னாடி சொன்ன வகுப்புல சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வைங்க. கிளறி விடுங்க, அடி பிடிச்சிடக்கூடாதுல்ல. ம் ஒரு ஆள் பாத்திரத்தையும் கூட புடிச்சுக்கலாம். அப்படியே அந்த பாத்திரத்துல இருக்கிற மீதி சர்க்கரையும் போட்டுருங்க. ம் கிளறி விடுங்க. பதம் வர்ற வரைக்கும் சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறம் தான் நம்ம எடுக்கணும். ஒரு முறை ரெண்டு முறை தான் உங்களுக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப எளிமையாயிரும். நம்ம இப்ப இண்டக்ஷன் ஸ்டவ்ல தான் வச்சு உங்களுக்கு செயல்முறையெல்லாம் காமிச்சிட்டு இருக்கோம். நீங்க செய்யற மாதிரி இருக்குன்னா முடிஞ்ச வரைக்கும் கேஸ்ல பயன்படுத்துங்க. இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சுவை நல்லா இருக்கும், சரிங்களா? மற்றபடி தரம் எதுவுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்ல மாறாது. தாராளமா இந்த இதை நம்ம பால்ல கலந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஒரு டம்ளர் பாலுக்கு மூணுல இருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டா போதும். ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு கெடாதுங்க, நல்லா இருக்கும். நல்லா கிளறி விடுங்க. ஆ கொதிக்கிட்டு விட்டுருங்க.
கரண்டி எடுத்துருங்க, பதம் வரட்டும். அதுக்குள்ள இன்னொருத்தவங்க யாரோ ஒருத்தர் வடிகட்டி எடுத்து வச்சிருங்க. சர்பத் வகைகள் செய்யறது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான முறைகள் தான், சரிங்களா? ரொம்ப சிம்பிள் தான். ஆனா அதுல நீங்க எந்தெந்த அளவுகள் போடுறீங்க, அடுத்தது எதை எதை ஃபர்ஸ்ட் போடுறீங்க, எது இரண்டாவது போடுறீங்க, எந்தெந்த பொருளை அடுத்தடுத்து சேர்க்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த அளவுகள்ல போடுறங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணி எப்பவுமே நீங்க ஆரோ இல்லைன்னா மினரல் வாட்டர் தான் பயன்படுத்தணும். நார்மல் தண்ணியை பயன்படுத்தக்கூடாதுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கிளாஸ்ல சொன்ன மாதிரி தண்ணியோட வெரைட்டி, அதாவது வகைகள் எத்தனை இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன பலன்கள்ங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். யார் யாரு ஃபுட் லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்கீங்கன்னு பாத்துக்கோங்க. வாங்காதவங்க அப்ளை பண்ணிருங்க. ரெஜிஸ்டர் வேற, லைசன்ஸ் வேற. நான் ஒரு உணவை தயார் பண்ணி, அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய எந்த வகையான உணவாக இருந்தாலும் சரி, ஒரு இட்லி மாவாகட்டும், இந்த மாதிரி சர்பத் வகைகளாகட்டும், ஜூஸ் வகைகளாகட்டும், இல்லைன்னா மசாலா பொடிகளாகட்டும், வேற எதுவாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் நானே தயாரிச்சு விற்பனைக்கு கொண்டு போறேன் அப்படின்னா நீங்க லைசன்ஸ் தான் வாங்கணும். இதை நான் இங்க வாங்கி இங்க விற்பனை செய்யறீங்க, ரொம்ப ரொம்ப சின்ன அளவுலதான் இப்ப ஆரம்பம் செய்யறேன் அப்படின்னா நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். எல்லாரும் ரெஜிஸ்டருக்கும் லைசன்ஸுக்கும் வித்தியாசம் தெரியாம கன்ஃபியூஷன் ஆகிட்டு இருக்கீங்க. அதனால அதை கொஞ்சம் விவரமா நம்ம வகுப்புல பார்க்கலாம். அதனால ஞாபகப்படுத்திடுங்க. அதே மாதிரி பயன்படுத்தக்கூடிய சர்க்கரைங்கிறது ரொம்ப ரொம்ப சுத்தமானதா இருக்கணும். சுத்தமானதுன்னா நல்லா குவாலிட்டியா இருக்கணும், நல்லா தரமா இருக்கணும். அழுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இதுல அந்த வகுப்புல ஒவ்வொன்றும் கிளியரா சொல்லியிருக்கேன். நேத்து நீங்க செய்முறை செய்யல சர்க்கரையோட முக்கியத்துவம் எந்த அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? அதனால நீங்க பயன்படுத்தக்கூடிய சர்க்கரைங்கிறது ரொம்ப தரமானதாக இருக்கணும், அதையும் பாத்துக்கோங்க. உங்களுக்கு லாபம் அதிகமா இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க சர்க்கரையை நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா ஹோல்சேலா வாங்கிக்கோங்க. எந்த ஒரு பிசினஸ் பண்றதா இருந்தாலும் அதனுடைய லாபம் அதிகரிக்கிறதுக்காக அந்த பொருட்கள், மூலப்பொருட்களை நீங்க ஹோல்சேல்ல தான் நீங்க வாங்கணும். இப்ப பாருங்க, நிறம் எந்த நிறத்துல இருக்குன்னு பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் அளவான மீடியத்துல வச்சு கொதிக்க வைக்கணும். இவ்வளவு நேரம் ஹை ஃபிளேம்ல வச்சிருந்தோம், இப்போ கம்மியான ஃபிளேம்ல வச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி நீங்க செஞ்சிருக்கீங்களா அதே மெத்தேடு தான், சின்ன சின்ன அளவுகள் மட்டும்தான் உங்களுக்கு மாறுது.
இந்த கோடை காலத்துல உங்களுக்கு இந்த சர்பத் வகைகளுக்கும் சரி ஜூஸ் வகைகளுக்கும் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். அதுலயும் ஆர்டிஎஸ் வகைகளை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் தாராளமா பயன்படுத்திக்கலாம், வச்சிருக்கலாம், உங்களுக்கு கெடாது. ஸ்குவாஷ், கிரீஸ், அடுத்தது ஆர்டிஎஸ் இது எல்லாமே அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். பழங்களை வச்சு செய்யறதுங்கிறது அந்தந்த சீசன்ல எந்தெந்த பழங்கள் கிடைக்குதோ அதை நீங்க தாராளமா உங்களோட பிசினஸ்க்காக பயன்படுத்திக்கிங்க. அடுத்து சித்திரை மாசம்லாம் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு மாம்பழ சீசன், இப்ப கொய்யாப்பழ சீசன் ஸ்டார்ட் ஆயிருக்கு, தர்பூசணி சீசன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. எந்தெந்த பழத்தோட சீசன் இருக்கோ அந்தந்த பழத்துல உங்களோட பிசினஸ் வளர்ச்சிக்கு நீங்க எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்திக்கோங்க. சரி, அடுப்பு அணைச்சிடலாம். கொஞ்சம் ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு வடிகட்டணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், அந்த இதை போட்டுருங்க, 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 கலக்கி விடுங்க. லைட்டா ஒரு கொதி கொதிக்கட்டும் அது போட்டதுக்கு அப்புறம். சரிங்களா? அளவுகளை மாத்திராதீங்க. அளவுகள் மாறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அது சரியா வராது. அளவா தான் போடணும். ஏன்னா பால்ல கலந்து குடிக்கிறது, அதனால கெட்டு போயிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். வாய்ப்புகள்ங்கிறத விட கெட்டு போயிடும். அதனால இப்ப நான் சொன்ன அளவுகள்ல தான் நீங்க போடணும். தண்ணி குவாலிட்டி இல்லாம சேர்க்கக்கூடாது. எப்பவுமே ஆரோ இல்லைன்னா மினரல், இந்த ரெண்டை தவிர வேற எதுவும் பயன்படுத்தாதீங்க. சர்க்கரை தரமா இருக்கணுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க வாங்கக்கூடிய எசன்ஸ்களாகட்டும் கலர்களாகட்டும் எல்லாமே தரமானதாக இருக்கணும். நம்ம சொல்லியிருக்கிற ஒரு நாலஞ்சு பிராண்டு சொல்லியிருக்கோம், அதெல்லாம் நீங்க பார்த்து வாங்கிக்கோங்க. சும்மா மார்க்கெட்ல ஏதோ ஒன்று கிடைக்குது இல்லை லோ ப்ரைஸ்ல கிடைக்குதுன்ட்டு நீங்க வாங்கி அதை வீணாக்கிறாதீங்க. அடுப்பு அணைச்சிடலாம். ஞாபகத்துல வச்சுக்கணும். ஏன்னா நம்ம கலர் சரி எசன்ஸுகளும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல நம்மளோட வியாபாரத்துக்கான தரமே அந்த இடத்துலதான் இருக்கு. அதனால நம்ம தரம் குறைஞ்ச பொருட்களை வாங்கிட வேண்டாம். பத்து ரூபாய் இருபது ரூபாய் இல்லை ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல, தவறு இல்லை. தரமான பொருட்களை வாங்கி தரமா நம்ம நம்மளோட தயாரிப்பு எப்பவுமே தரமா இருக்கணும். அப்ப நம்ம பொருட்கள் தயாரிப்பு தரமா இருக்கணும்னா நம்ம வாங்கக்கூடிய மூலதன பொருட்கள் எல்லாமே மிகுந்த தரத்தோட இருக்கணுங்கிறதுல கவனத்துல இருங்க.
கொஞ்சம் சூடு ஆறிடுச்சான்னு பார்த்துக்குவோம். கொஞ்சம் சூடாக தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம், அதாவது இளம் சூடு வர அளவுக்கு ஆகட்டும். இப்போ ரொம்ப கொதிச்சுக்கிட்டு இருந்தது கொஞ்சம் தான் சூடு ஆறி இருக்கு. உங்களுக்கு கொஞ்சம் இந்த இளம் சூடுங்கிற அளவுக்கு வரட்டும். இளம் சூடு ஆயிருச்சு. இளம் சூடானதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், வடிகட்டுங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா தூசி அது இதுன்னு எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா தூக்கியே வடிகட்டுங்க, தப்பு இல்லை. ஏன்னா சர்க்கரையில இருக்கக்கூடிய தூசிகள்லாம் இருக்கும், அதனால வடிகட்டுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ கலர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சொன்ன அளவுகள் எடுத்துக்கோங்க. இந்த ரோஸ் மில்க் கலர் கலர்ல இருக்கக்கூடிய கலரு நல்லா குவாலிட்டியானதை நீங்கள் வாங்கிக்கணும். கலக்கி விடுங்க. டைம் ஆக ஆக உங்களுக்கு அந்த கலர் வந்துடும், அதனால கலர் போதும். சொன்ன அளவுகளை எசன்ஸை விட்டுருங்க. இப்போ நல்லா கலக்கி விடணும். எசன்ஸும் நம்ம கலந்துடுறோம். நல்லா கலக்கி விடுங்க. இந்த கலரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும், சரிங்களா? ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த கலர் வரும். நீங்கள் தாராளமாக பேக் பண்ணிக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
கலரும் தரமா இருக்கணும், எசன்ஸும் தரமா இருக்கணும், அளவுகளும் சொன்ன அளவுகள் தான் இருக்கணும். மாறுபட்டுச்சுன்னா உங்களுக்கு குவாலிட்டி கிடைக்காது. இது பிஸ்னஸ் மெத்தேட்ல ஒரு முறை. அதாவது ரோஸ் எசன்ஸு உங்களுக்கு பல முறைகளை செய்யலாம் பிஸ்னஸ் மெத்தேட்லயே. பொதுவாக இப்போ நீங்கள் யூடியூப்ல நம்ம நிறைய பார்த்துருப்போம், அது ஹோம்மேடு மெத்தேடு. ஓகேங்களா? அது நம்ம குறிப்பிட்ட மாதங்கள் வரைக்கும், அதாவது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் வச்சிருக்க முடியாது. இதுல இது ஒரு மெத்தேடு. இது உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கண்ணாடி பாட்டில் ஸ்டோரேஜ் பண்ணால் ரொம்ப நல்லது. ஆனால் பிஸ்னஸ் மெத்தேடில் நம்ம போகல அது இங்கே சாத்தியம் இல்லை. பிளாஸ்டிக் இதுதான். நீங்கள் எழுநூற்றம்பது எம்எல்ஆ நீங்கள் பேக் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு டம்ளர் பாலுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அவங்க மிக்ஸ் பண்ணால் போதும். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். சுகர் வேற எதுவும் சேர்க்க தேவை இருக்காது. கலர் எதுவும் அவங்க சேர்க்கணுங்கிற அவசியம் எதுவுமே இருக்காது. அவ்வளோதான். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவுக்குள்ள ஆஃப், அதாவது அரை லிட்டர், எழுநூற்றம்பது எம்எல் இந்த மாதிரி நீங்கள் தாராளமாக பேக் பண்ணிக்கலாம் ஒரு லிட்டர்னு. ஆனால் பொதுவாக மார்க்கெட்டில் எழுநூற்றம்பது எம்எல்ல தான் உங்களுக்கு பேக்கிங்கில் கிடைச்சிட்டு இருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான், பேக் பண்ணிடுங்க. நீங்களே பாட்டிலில் ஊற்றிடுங்க. கொஞ்சம் அந்த ஃபனல் எடுத்து வச்சு கீழே எதுவும் சிந்தாமல் லீக்கேஜ் ஆகாத அளவுக்கு பத்திரமா ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அப்படியே வச்சிருங்க. அடுத்த வகுப்புக்கு நம்ம போகலாம்.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ரோஸ் மில்க் தயாரிச்சிருக்கோம். இந்த சர்பத்து தயாராயிருக்கு. ஓகேங்களா? ரோஸ் மில்கோட அந்த சர்பத் பாருங்க, கலர் உங்களுக்கு ஏதாவது மாறி இருக்கா? மார்க்கெட்ல இருக்கிற அதே நிறத்தோட இருக்கு. இதுல ரெண்டு மூணு மெத்தேட் இருக்கு. இது இன்னொரு சர்பத்து. ஓகேங்களா? இதோட நிறம் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஓகே, இதை விட்டுருங்க. இது நம்ம ரெடி ஆயிருச்சு. இப்ப ரோஸ் மில்க்கு, ஏன்னா நான் எதுக்காக ரோஸ் மில்க்குக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவம் சொல்லணும்னா, பாதாம் பால், ரோஸ் மில்க் இந்த ரெண்டும் தான் இந்த சம்மர் காலத்துல, கோடை காலத்துல உங்களுக்கு அதிகமான மக்கள் விரும்பி கேட்பாங்க. ஆனா நமக்கு நம்ம பிசினஸை தூக்கி கொடுக்கறதுல மிக முக்கிய பங்கு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா ரோஸ் மில்க்குக்கும் பாதாம் பாலுக்கும். அதுல நம்ம தயாரிப்புங்கிறது மிக சிறப்பா இருக்கணும். மார்க்கெட்ல நீங்க இதே மாதிரி சிறப்பாகவும் தாராளமா சேல்ஸ் பண்ணலாம். எழுநூத்தி ஐம்பது எம்எல்ல பேக்கிங் போட்டு நீங்க தாராளமா கொடுக்கலாம். அதே சமயத்துல நீங்க சர்பத் ஸ்டோர் ஏதாவது வச்சிருக்கீங்கனாலும் அதுக்கு இந்த தயாரிப்பு முறைகளை எல்லாத்தையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி தயாரிக்கும் பொழுது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தலைக்கு கேப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஹேர் ஃபால் பிரச்சனை அதிகமா பொதுவா இருக்கத்தான் செய்யுது. அதனால அந்த முடி இந்த மாதிரி இதெல்லாம் எந்த விதமான உணவுக்குள்ளேயும் விழுந்துடக்கூடாது. நம்ம சர்பத் தயாரிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, நீங்க எந்த விதமான உணவுகள் தயாரிக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த கேப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது பிஸ்னஸ்க்காக நம்ம செய்யறோம் அப்படின்னா நம்ம அந்த பிஸ்னஸுக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிக்கணும். அப்ப என்னென்னலாம் சில டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணுமோ அதெல்லாம் ஞாபகமா ஃபாலோ பண்ணிடுங்க. இதுக்கு நீங்க எஃப்எஸ்எஸ்சி லைசன்ஸ் எடுத்து வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சேஃப்டி. சேஃப்டிங்கிறத விட கட்டாயம் அவசியம். இதெல்லாம் எப்படி நீங்க இது பண்ணணுங்கிறத நான் தெளிவா சொல்லிடுறேன். இப்ப ரோஸ் மில்க் தயாராயிருக்கு. இதுல இன்னும் ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்கு. நான் அந்த வெரைட்டிஸ் நான் தாராளமா உங்களுக்கு இப்போ அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம்.